Oh செய்யும் இனிதானில் செய்யும் என நாடி வந்த கோலியின் செய்யும் கொடுங்கோரில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்ற உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேர் பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் கண்ணீராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி உத்தரம் இரண்டு மூன்று பாதங்கள் நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு அதிபதி புத பகவான் முதல் வாரம் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் ஓகே நாலாம் இடத்துல ரெண்டு வாரம் இருக்கார் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் கடைசி வாரம் இருக்கார் ராசிநாதன் நல்ல நிலையில் தான் இருக்கார் குறை ஒன்றும் இல்லை ஆனால் ராசியில் கேது பகவான் இருக்கார் ஏழில் ராக் இருக்கார் இது ஒரு மைனஸ் தான் அப்போது ஆனால் மற்ற கிரகங்கள் பாருங்கள் ஆறில் சனி டபுள் சூப்பர் எட்டில் குருவாக இருந்தாலும் பார்வை பலத்தால் உங்களுக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நிலை அப்போது இந்த கண்ணீராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நிச்சயமாக ஒரு எழுபத்தஞ்சி விழுக்காடு சாதனை புரிய போகிறீங்க எழுபத்தஞ்சி விழுக்காடு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு ராசியில் கேது இருக்கிறது என்னன்னா ஒரு மாதிரி தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு சொல்லுவீங்க அதாவது யார்கிட்டையும் அதிகமாக இந்த நேரம் ஒட்ட மாட்டேங்க தனித்து இயங்குவீங்க அப்படி ஒரு நிலை ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறது நல்ல ஒரு பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் வீட்டில் விருந்தினுடைய வருகையால் வீடே கலகட்டம் அதே நேரத்தில் நண்பர்களும் வருகையால் க வீடே சந்தோஷமாக இருக்கும் ஆனால் ஏழாம் இடத்துல ராக இருக்கிறதால கணவன் மனைவிக்கு மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அது மட்டும்தானா இல்லை நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை வரும் அப்போ என்னென்னா உங்களுடைய நீங்கள் உங்கள் ராசி கே கே இருக்கிறதால உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா ராசியில் ராக் இருக்கிறது கேது இருக்கிறதால ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு மனைவி ஸ்தானம் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் ஸ்தானம் ஆமாம் ஏழில் ராக் இருக்கிறது என்னன்னா கொஞ்சம் அது விரிவாக்கம் பண்ணக்கூடியது அப்போது அவங்கவுங்க மனைவினுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அவங்களுடைய கற்பனைகள் எதிர்பார்ப்புகள் ரொம்ப ச அதாவது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ரொம்ப அதிகமான நிலை இருக்கும் அவங்க ஜாஸ்தி எதிர்பார்ப்பாங்க ஏன்னா ராகு விரிவாக்கத்தை பண்ணுவார் இல்லையா ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் வெளிநாட்டுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகப்படி இப்போது வெளிநாட்டுக்கு போக வேண்டிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க சம்பாத்தியம் பண்ணுவீங்க எல்லோரும் போயிட முடியாது இல்லையா போவீங்க சம்பாத்தியம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு குரு பார்க்க கோடி நன்மை லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு மாதம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் இந்த புதன் ஆதிக்கம்லாம் யாரு ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் ஜோஜன பெருமக்கள் இவங்க தான் புதனுடைய ஆதிக்கம் பெரும்பாலும் கண்ணீராசியில் இருக்கிறவங்க இவங்க தான் இவங்கெல்லாம் இந்த வாக்கு சாதுரியமுடைய அன்பர்கள் இருக்காங்க பார்த்திங்களா இந்த மாதம் நல்லா பிரித்து மேஞ்சிருவீங்க நல்லா சூப்பராக பே பேசுவீங்க ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுடைய இப்போ உதாரணமாக ஒரு வழக்கறிஞர் இருக்கார் ரொம்ப ஆர்கியூமெண்ட் சூப்பராக இருக்கும் இவ்வளோ நல்லா எங்கேப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து உயரும் அப்போ வந்து ரேட்டிங் உயரும்ல நல்ல அதுவாகிட்டாலும் அடுத்தது க நிறைய வருவாங்க அதே போல் இருக்கும் அப்படித்தான் ஸோ அப்படி ஒரு கண்ணீராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்பவர்கள் செயல்படுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது அடுத்தது மூன்றாம் இடம் அதிபதி செவ்வாய் நாளில் போய் உட்கார்ந்து குரு பார்வையில் இருக்கார் குறை ஒன்றும் இல்லை மூணில் உங்களுக்கு ரெண்டு குடைய சுக்கரன் மூணாம் இடத்தில் இருக்கார் ராசிநாதனே வாரம் அங்கே தான் உட்காந்துருக்கார் அப்போது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது மூணாம் இடம் சிறப்பாக இருக்குது நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்து குரு பார்வையில் இருக்கார் அப்போ இந்த ராசி என்பர்கள் வீடு விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல விளம்போகும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் வீடு கட்டணும் ஃப்ளாட் வாங்கணும்னு உங்க அபிலாஷி என்னவோ அது கண்டிப்பா நிறைவேறும் இப்போ மூணாம் இடத்துல சுக்கரன் இருக்காரா வீட்டுக்கு தேவையான வெளியேயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்விங்க இப்ப நாலாம் இடத்துல சுக்கரன் இருந்து குரு பார்வையில் இருக்காதுன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதுசாக கார் கூட வாங்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் அப்போது அசையும் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் அசையா சொத்துக்கள் வீடு மனை ஃப்ளாட் இப்படி இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டமாக விளங்க போகிறது மொத்தத்தில் பார்க்கும்போது செவ்வாயை குரு பார்க்குறாருன்னா அந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு மட்டும் இல்லை இந்த காவல்துறையில் இருக்கிறாங்கப்பா காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உற்சாகமான ஒரு மாதம் சிறப்பான ஒரு சந்தோஷகரமான நல்ல திருப்தியாக வேலை பார்ப்பீங்க உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் கல்வி நிறுவனங்கள் கல்வி கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் அத்துணை வேர்களுக்கும் ஒரு புக்கிஷ்டமான ஒரு காலகட்டம் பாருங்கள் புதன் வந்து அதிகபட்சமாக ரெண்டு வாரம் தனுசில குரு பார்வை பெற்று தன்னுடைய பத்தாம் வீட்டை பார்க்குறாரு அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் ஒரு திருப்பு முனை இப்போ உதாரணமாக ஒரு மீடியாவில் வேலைக்கு போகணும் இல்லை அதை பத்திரிக்கை துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லை சொந்த தொழில் ப கடன் உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லவே தேலை நல்ல சலுகைகள் கிடைக்கும் நல்ல ஒரு ரெகினேஷன் கிடைக்கும் அடுத்தது உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களுடைய தேடல்கள் இருக்கும்ல படித்து முடிச்சுட்டேங்க நான் வந்து எக்ஸாம் எழுதுகிறேன் யூபிஎசி எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்புறம் வந்து ரயில்வே சர்வீஸ் பேங்க் எக்ஸாம் நீட் எக்ஸாம் இப்படி எழுதுகிறேன் எனக்கு எதாவது வேலை கிடைக்குமா கண்டிப்பாக நீங்கள் அந்த போட்டித் தேர்வுகளில் நிச்சயமாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க ஒரு சாதாரண ஒரு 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 பையன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஆஃபீஸராக வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகங்கள் இந்த சனி பகவான் அதாவது எதிரிகளை ஓட பந்தாட வைப்பார் கடன் சுவை இருந்தால் படிப்படியாக குறையும் நீங்கள் போகிற இடம் வெற்றி ஸ்தானங்க வெற்றி ஒன்றுதான் உங்களுக்கு இலக்காக இருக்கும் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த சனி பகவான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை நூறு சதவீதம் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ண இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்ப்பாங்க பாருங்கள் இதனால் வரைக்கும் அவன் வந்து நச்சு பூச்சின்னு வேலை பார்ப்பான் ஏதோ மூட்டை பூச்சி மாதிரி கழிச்சிக்கினே இருந்து ஏதோ பிரச்சனை பண்ணுவான் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நான் ஆறில் சனி இருக்கிறதால உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி உங்களுக்கு மேலே வேலை பார்க்குற அதிகாரிகளும் சரி அது சொந்த தொழிலாக இருக்கலாம் இல்லை அரசு உத்தியோகமாக இருக்கலாம் தனியார் தொழிலாக இருக்கலாம் நல்ல ஸ்மூத்தாக அண்டர்ஸ்டாண்டிங்காக வேலை பார்த்து சந்தோஷமாக உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்க போகிறது ஏழை ராக பற்றி நம்ம சொல்லிட்டோம் தொர்கையை வழிபாடு பண்ணுங்கள் ஓரளவுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் எட்டாவிடம் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக இருந்து ஏழு குறைவனாகவே குருவாக இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதில் ஒரு சந்தோஷம் நிம்மதி இன்னொரு அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம் அதில் ஒரு ஆதரவு ஒரு ஆதாயம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு பதினோராம் இடம் உங்களுக்கு யார் பார்க்குறாங்க அப்படின்னா சூரியன் பதினஞ்சு நாள் பார்க்குறேன் பதினோராம் இடத்தை புதனுக்கு கடைசி வாரம் பார்க்குறாரு செவ்வாய் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறேன் எட்டாம் வாரம் அப்போ பதினோராம் இடத்தை இத்தனை கிரகங்கள் பார்க்கறது செவ்வாய் பார்க்கறது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு சந்தோஷமும் கிடைக்கும் நிச்சயமாக சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதே இனிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தேடித்தரும் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல பண வரவு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நாலாம் இடத்தை குரு பார்ப்பது இந்த மாதம் இந்த கண்ணீராசியில் பிறந்தவர்களுக்கு சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் பதினெட்டு பத்தொம்பது இருபது இந்த மூணு நாளும் சந்திராஷ்டிரமமாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டிரமம் சொல்லிக்கங்க ஓரளவுக்கு பிரச்சனை பாதி பிரச்சனையாக மாறிடும் நீங்களும் சூதனமாக வேலை பார்க்குற இடத்துல நடந்துப்பீங்க எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகும் நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நேரத்தில் ஒரு மணிகண்டன் ஐயப்படை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்